Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY 50 and SENSEX இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி NIFTY 50 SENSEX எப்படி முடிஞ்சது, அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். நேற்று யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் ஒரு நல்ல ஃபால், அதனால் மார்க்கெட்டு ஒரு கந்தல் கோலமாக முடிஞ்சுது. நம்ம NIFTY 50 கிஃப்ட் நிஃப்டி வந்து ஒரு 200, 250, 300 பாயிண்ட்டுக்கிட்ட ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நமக்கு ஒரு 200, 180, 195 பாயிண்ட்லேயே ஓப்பன் ஆச்சு நம்மளோட NIFTY 50. ஸோ நல்ல ஏற்றம் தான், நல்ல கேப் அப். அந்த கேப் அப்பை வந்து 26,100 வரையும் போச்சு. நம்மளோட ஒரு ரெசிஸ்டண்ட்டு நான் சொல்லியிருந்தேன், 26,077 என்னமோ சொல்லியிருந்தேன். அங்கே போயிட்டு மார்க்கெட்டு ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது. எக்ஸாக்டாக ஒரு எத்தனை மணிக்கு செல் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஒரு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மணியிலிருந்து மார்க்கெட்டு இறங்க ஆரம்பித்தாங்க. அந்த நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டு எடுத்துட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சது. 12:30லேருந்து ஒரு பியரிஷ் ட்ரெண்டு தான் இருந்தது. இன்றைக்கி எனக்கு ஒரு ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட்லாம் சொல்ல முடியாது, ப்ராஃபிட் எடுத்தேன். நான் கரெக்டாக அந்த 26,077 கட் பண்ணும் போது ஒரு புல்லிஷ் கேண்டில் போச்சு, கட் பண்ணிச்சு. சரி, கண்டிப்பாக இறங்குன்னு ஒரு கட் ஃபீலிங் தான் போட்டேன். நான் ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டேன். எப்போ போட்டேன்னா ஒரு 10:30க்கே போட்டேன். 10:30 மணிக்கு போட்டு ஒரு 1200 ரூபா மட்டும்தான் ப்ராஃபிட் பண்ணேன். அதோட க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா மார்க்கெட்டு அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தது. ஒரு 1:30 மணிக்கு மேலே சரியான செல் ஆஃப், சரியான ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் போன சண்டே கூட சொன்னேன், மார்க்கெட்டோட டைமென்ஷன் பார்த்தா என்ன தான் மார்க்கெட் மேலே போனாலும் அது கீழ் நோக்கி தான் வரும் அப்படின்றத நான் ஆணித்தனமாக சொன்னேன். 100% கூட சொன்னேன். இது என்னோட நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. மார்க்கெட் என்ன தான் மேலே போனாலும் கீழே கண்டிப்பாக வரும் அப்படின்றத நான் சொன்னேன். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஏன்னா டெக்னிக்கல் சார்ட் அனலைஸ் பண்ணாலும், மார்க்கெட்டோட அந்த கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை அனலைஸ் பண்ணாலும் மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக கண்ணுக்கு தெரியுது. 26,100 அதில் போயிட்டு அவன் அங்கேருந்து இறங்க ஆரம்பித்தவன் தாங்க. 25,000 869 வரையும் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு 22 பாயிண்ட்டு தான் NIFTY 50 ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் 800 பாயிண்ட்டு கிட்ட ப்ளஸில் போச்சு. ஆனால் 130 பாயிண்ட்டு தான் இன்றைக்கி ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் இன்றைக்கி ஒன் டே கேண்டிலை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பியரிஷ் கேண்டிலை பிரிண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதோட தாக்கம் எப்படி இருக்குன்னா, மார்க்கெட்டு நான் சொன்ன மாதிரி 25,330 அது வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இப்போவும் சொல்கிறேன். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அது வரும். இன்றைக்கி டிஏஏ செல் பண்ணாங்களா இல்லை எஃப்ஐஏ செல் பண்ணாங்களான்னு தெரியல. பட் பெரிய லெவலில் செல் ஆகிருக்கு, ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. நமக்கு ஏன் NIFTY 50 இன்றைக்கி 200 பாயிண்ட் கேப் அப் ஆனா அப்படின்றது ஒரு கன்ஃபார்மாக 100% நியூஸ் தெரியல. ஒரு ரூமர் மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். அந்த யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து ஒரு சம் பர்சன்டேஜ் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கிறதுனால அப்படின்ற ஒரு ரூமர் நியூஸாக இல்லை 100% உண்மையாக என்னன்னு தெரியல. அதனால தான் மார்க்கெட் வந்து ஒரு 430 பாயிண்ட் இருந்தது நேற்று நைட்டில். காலையில் யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் டவுனில் இருந்ததுனால ஒரு 320 பாயிண்ட்டு அப்பில் இருந்தது கிஃப்ட் நிஃப்டி. ஆனால் நமக்கு ஒரு 185 பாயிண்ட்டோ என்னமோ தான் கேப் அப் கிடச்சிது. அது அங்கேயே அந்த கேப் அப்லேருந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் புல்லிஷாகவே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தது. நம்ம ரெசிஸ்டண்ட்டு போச்சு. போனதுக்கப்புறம் மண்டையிலே கொட்டி கீழே இறக்கிட்டாங்க. எவ்வளோ பாயிண்ட்டுங்க? ஒரு 100, இதில் ஒரு 320 பாயிண்ட், 320 30 பாயிண்ட்டு கிட்டே இறங்கியிருக்குங்க இன்ட்ராடேல. இன்றைக்கி ஒரு நாளில் நம்ம NIFTY 50 பெரிய டவுனுங்க. இது 1%க்கு மேலே டவுன் ஆகிருக்கு. ஆனால் நமக்கு ப்ளஸில் தான் 22 பாயிண்ட்டுன்னு காட்டுது. பட் அதோட NIFTY 50 இன்ட்ராடே வந்து ஹை வந்து 26,100, அங்கிருந்து 25,869 என்னமோ க்ளோஸ் ஆகிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் ஒரு 20 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அந்த வெயிட்டட் ஆவரேஜில் வந்த 20 பாயிண்ட் தான் இன்றைக்கி ப்ளஸில் வந்திருக்கு. இல்லைனா இன்றைக்கி NIFTY 50 மைனஸில் தான் முடிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் நிஃப்டி 50க்கான இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். சென்செக்ஸும் நம்ம சொன்ன அந்த ரேஞ்சை வெரி எக்ஸாக்டாக போய் அந்த ரெசிஸ்டண்ட்டை தொடலை, ரொம்ப க்ளோஸாக போச்சு. நம்ம 85,353 சொல்லியிருந்தோம். அவன் வந்து அந்த எந்த லெவல் வரையும் போயிருந்தான்னா, ஒரு நிமிஷம் பார்த்துருவோம்.
300 வரையும் போனான்னு நினைக்கிறேன். 85,300 வரையும் போச்சு சென்செக்ஸ். அங்கிருந்து நம்ம சொன்ன அந்த சப்போர்ட்டை வந்து எடுத்தான் 84,476. 85,300 எங்கே இருக்குது, 84,476 எங்கே இருக்குது? 1000 பாயிண்ட் இன்ட்ராடே வந்து இறங்கியிருக்கு. இன்ட்ராடே டாப்லேருந்து பாட்டம் சென்செக்ஸ். இன்றைக்கி ரெண்டு பேரையுமே முடிச்சு கட்டியிருப்பாங்க. ஆப்ஷன் செல்லரையும் முடிச்சு கட்டியிருப்பாங்க, ஆப்ஷன் பையரையும் முடிச்சு கட்டியிருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட்டு ஒரு கந்தல் கோல வேலையை பண்ணிடுச்சு. எப்போவுமே இறங்குற மாதிரி மார்க்கெட் இறங்கி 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 ஏறி ஏறி முடிஞ்சிருக்கு போன வாரம் ஃபுல்லாக. அதே சிம்பாலிக்காக இன்றைக்கி அதே மாதிரி நடந்தது. பட் அந்த மாதிரி நடக்காமல் ஃபுல்லாக டவுனில் முடிஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட் இனி நாளைக்கு எப்படி இருக்கும் என்னை பொறுத்த வரையும் மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு கீழே தான் வரும். எது வரையும் வரும்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுற வரையும் வரும். 25,336 இன்னமும் ஒரு பெரிய கேப் இருக்குன்னு சொன்னல, அந்த கேப்பை ஃபில் பண்ண கண்டிப்பாக வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸ் அண்ட் NIFTY 50க்கான post market report. இன்றைக்கி நமக்கு NIFTY 50 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. எக்ஸாக்டாக நம்ம அந்த சொன்ன ரெசிஸ்டண்ட்டு அதை விட ஒரு நம்ம 77 சொன்னோமா, 23 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போயிட்டு அங்கேருந்து செல் ஆஃப் ஆச்சு. நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா கூட அது ட்ரிகர் ஆகிருக்காது கண்டிப்பாக. அதனால் இன்றைக்கி ப்ராஃபிட் யாராவது எடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நாளாக உங்களுக்கு இருந்திருக்கும். எனக்கும் ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கும். சரி, இன்றைக்கி இல்லைனாலும் நம்ம நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரைடே இருக்குது. ஃப்ரைடே வந்து எப்போயுமே நம்ம NIFTY 50க்கு ஒரு டேஞ்சரான நாள். கடைசியாக ஒரு 3 வெள்ளிக்கிழமை மார்க்கெட் ஏறி தான் முடிஞ்சிருக்கு ஃப்ரைடேயில். அதுக்கு முன்னாடி ஃப்ரைடேனாவே மார்க்கெட்டை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க, ஃப்ரை பண்ணிவிடுவாங்க. கீழே தான் இறங்கும். நாளைக்கு பார்ப்போம் கீழே இறங்குதா இல்லை மேலே போதா அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய கருத்து எல்லாமே நான் இண்டெக்ஸ் நாளைக்கு NIFTY 50யும் சரி சென்செக்ஸும் சரி கீழே தான் வரும் அப்படின்றதில் ஒரு 95% நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். ஏன்னா அந்த ஸ்பின்னிங் டாப் ஒரு ரெட் கேண்டில் வந்தது, அதுவே நான் ஒரு சிம்பாலிக்காக டவுன் சைடுக்கு காட்டுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சார்ட் அனலைஸ் பண்ணதில் கால் ரைட்டர்ஸ்லாம் ஹெவியாக இருக்கிறாங்க, 26,177 அப்படின்னு சொன்னேன்.
எல்லாம் சொன்ன சினாரியோ எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி மார்க்கெட்டை பொளந்து தள்ளிடுச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு முன்னாடி இப்போது நடக்கிற ஃபாரின் இண்டெக்ஸ்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, டேக்ஸு மைனஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. FTSE, CAC இதெல்லாம் லிட்டில் பிட் மைனஸில் இருக்குது. யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா டவ் ஜோன்ஸ் வந்து 150 பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாஸ்டாக் வந்து ப்ளஸ் 35 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. SMP நார்மலாக இருக்குது. ஸோ யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே மிக்சடாக இருக்குது. ஸோ டேக்ஸு 90-95 பாயிண்ட் மைனஸில் இருக்குது, 0.5% கிட்ட. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டில் நடக்கிற அந்த இன்ட்ராடே லெவல்ஸ் எப்படி நாளைக்கு இம்பேக்ட் ஆகும்னா, அவங்களது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிஃப்ட் நிஃப்டி எந்த லெவலில் ட்ரேட் ஆகுது, எந்த லெவலில் ஏறுதா இறங்குதா அப்படின்ற நிலமையை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கேப் டவுன் கிடைக்கும். மார்க்கெட் கேப் டவுன் ஆகுதோ கேப் அப் ஆகுதோ அதை நம்மளால் எக்ஸாக்டாலாம் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. காலையில் வேணும்னா நம்ம சொல்லிடலாம் மார்க்கெட் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. எப்போவுமே நம்ம நினைக்கிற மாதிரி மார்க்கெட் நடக்கவே நடக்காது. 420 பாயிண்ட்டு கேப் அப் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அட்லீஸ்ட் ஒரு 300ஆவது வரும்னு எதிர்பார்த்தோம். 200 கூட வரல. அன்றைக்கி அதே மாதிரி தான் தீபாவளி அன்றைக்கி மார்க்கெட் இருக்கும்போது 320 300 பாயிண்ட்டுக்கு இருந்து அட்லீஸ்ட் ஒரு 250ஆவது வரும்னு பார்த்தோம். 134 தான் வந்து. ஸோ மார்க்கெட்டை கண்ணுக்கு எதிரில் இருக்கிற பாயிண்ட்டை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணால் கூட எக்ஸாக்டாக அது நடக்க மாட்டுது. ஸோ ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி எல்லாம் டாலரில் ட்ரேட் ஆகுது. நம்மளது ஒரிஜினல் மார்க்கெட்டு நம்ம இந்தியன் மார்க்கெட் தான். ஸோ இது ருப்பீஸில் ட்ரேட் ஆகிறது. ஸோ இந்த வேரியேஷனால் தான் கிஃப்ட் நிஃப்டி 450 பாயிண்ட்டு 420 பாயிண்ட் இருக்கும்போது நமக்கு இன்றைக்கி ஒரு 180 பாயிண்ட்டு கிட்ட தான் ஓப்பன் ஆகுது. அது இல்லாமல் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் எல்லாம் டவுனில் இருந்ததுனால தான் இன்னமும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிது அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம். ஸோ இது முடிஞ்சு போன கதை. நாளைக்கு NIFTY 50 அதோட இன்ட்ராடே லெவல் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு கேப் அப் அப்படி கிடச்சிதுன்னா Nifty 50க்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு அதே தான் 26,073லேருந்து 77 வரையும் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதே ரெசிஸ்டண்ட் லெவல் தான் 26,280. இது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. ஒருவேளை NIFTY 50 ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 25,717. அந்த கேப் 25,717லாம் எனக்கு நாளைக்கு தொட வரும் தான் தோணுது.
மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டை பார்த்தா அந்த 25,717க்கு அப்புறம் கீழே வந்தால் 25,622, இது செகண்ட் சப்போர்ட்டு. அதுக்கடுத்த சப்போர்ட்டு 25,509. இந்த மூணு சப்போர்ட்டை நாளைக்கு NIFTY 50 கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு மட்டும்தான் தோணுது, இது இப்படி தான் இருக்கணும்லாம் சொல்ல, நான் என்னுடைய கருத்தை மட்டும்தான் சொல்கிறேன். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTY 50க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் வெள்ளிக்கிழமைக்கு. சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தோம்னா நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா இன்றைக்கி இருந்த அந்த ரெசிஸ்டன்ட் தான் 85,353 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் 85,980 தான் செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. இந்த ரெசிஸ்டண்ட்டே போதுமானதாக இருக்கும். ஏன்னா சென்செக்ஸோட வீக்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிடுச்சு, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும். அதனால் இந்த அளவுக்கு ஏற்றம் இருக்குமான்லாம் டவுட் பட்டால் அந்த அளவுக்கு போகாது. அதனால் இந்த ரெசிஸ்டண்ட்டே போதுமானதாக இருக்கும். நாளைக்கு சப்போர்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா சென்செக்ஸ் ஒரு வேளை ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு வந்து 83,977. 83,977 கட் பண்ணிச்சுன்னா 83,307, அதாவது அந்த கேப்பு. அதுக்கப்புறம் இருக்கிறது 82,980. இந்த மூணு சப்போர்ட்டு தான் சென்செக்ஸுக்கு நாளைக்கு இன்ட்ராடே லெவலாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு கணிப்பு. நாளைக்கு மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்டாக கூட முடியலாம், இல்லை ஒன் சைட் மார்க்கெட்டாக கூட இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை அது மீட் பண்ணி தான் ஆகணும், டச் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த லெவல்ஸ்லாம் வரும்போது நம்மளோட ஆஸ் யூஷுவல் அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானிங்கே எக்ஸிக்யூட் பண்ணால் கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். இது இன்றைக்கி பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 1200 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணேன். ஒன்றும் இல்லை, அந்த லெவலை போய் தொட்டுது, சரி எடுப்போன்னு தான் எடுத்தேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் அது மைனஸில் தான் இருந்தது, லாஸில் தான் இருந்தது. பட் நான் வெயிட் பண்ணேன். அந்த 73க்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டிலே வந்தது. அங்கே கொஞ்சம் ஃபியர் ஆச்சு எனக்கு. நான் எப்போயுமே அந்த லைனுக்கு மேலே ஒரு புல்லிஷ் பிரிண்ட் ஆச்சுன்னா மேலே போகுன்றது என்னுடைய கணிப்பு. அது சம்டைம் ஃபெயிலியர் ஆகும். பட் இருந்தாலும் நான் வெயிட் பண்ணேன். அது ஒரு 10:45 11 மணிக்கெலாம் கீழே வந்துடுச்சு. 20 பாயிண்ட்டு, 20 பாயிண்ட்லாம் இல்லை, 17 16 பாயிண்ட்டு வந்தது, க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்படி தான் நான் இன்றைக்கி 2-3 ட்ரேடு தான் பண்ணேன். அது 2 ட்ரேடு வந்து ஒரு ட்ரேடு சென்செக்ஸில் பண்ணேன். அதை ஃபஸ்ட்டு ட்ரேடு வந்து ஒரு 300 ரூபா லாஸு. ரெண்டாவது மூணாவது ஒரு சென்செக்ஸில் தான் பண்ணேன், அதில் ஒரு 500 ரூபா ப்ராஃபிட்டு. ஸோ அது இது எல்லாம் சேர்ந்து போனால் கூட ஒரு 1200 ரூபா 1300 ரூபா கிட்ட வரும். இன்றைய பொழுது முடிந்தது நல்லபடியாக இன்ட்ராடே லெவலில். நாளைக்கு இருக்கிற லாஸ்ட்டு ட்ரேடிங் டே இந்த வீக்கில். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் ப்ரீமியம்லாம் கரையுது, டிகே ஆகுது பாருங்கள். அப்பா அநியாயத்துக்கு கரையுதுங்க. அந்த இண்டெக்ஸு இன்றைக்கி NIFTY 50 அந்த ரேஞ்சிலே தாங்க ஆடிக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த ப்ரீமியம் கரையுது பாருங்கள் 26,000த்தில் சல்லு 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 சல்லுன்னு அவன் இறங்கிட்டு ஏறுறான். ஆனால் ஏறினாலும் ப்ரீமியம் வந்து கரையதான் செய்யுது. இன்றைக்கி கண் கூட பார்த்தேன் 26,000 அந்த ஸ்ட்ரைக் ரேட், ஸ்ட்ரைக் ப்ரைஸை. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏறினா கூட மார்க்கெட்டில் ப்ரீமியம் கரைய தான் செய்யுது. இன்றைக்கி அது நடந்தது, நான் கண்கூடவே பார்த்தேன். அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.